யாழ்ப்பாணம் மாநகர சபையின் உறுப்பினராக முன்னாள் விரிவுரையாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் நேற்றைய தினம் உறுதியுரை எடுத்துக் கொண்டார். யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் உறுதி ஏற்பு நிகழ்வு நேற்றைய தினம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போதே தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபைகளின் உறுப்பினர்கள் தங்கள் உறுதி உரையை மேற்கொண்டார்கள். இதில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர மேயர் வேட்பாளராக போட்டியிட்ட சுந்தரமூர்த்தி கபிலனும் யாழ் மாநகர சபை உறுப்பினராக உறுதியுரையை மேற்கொண்டார். எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி சபைகளில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் பெயர் விவரங்கள் அடங்கிய வர்த்தமானி நேற்று முன்தினம் வெளிவந்துள்ளது. யாழ் மாநகர எல்லைக்குள் வசிக்காத தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர மேயர் வேட்பாளர் கபிலன் மேயராக அல்ல யாழ்ப்பாணம் மாநகர சபையின் உறுப்பினராக கூட பதவி வகிக்க முடியாது. உறுப்பினராக நியமித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளிவந்த அடுத்த நாளே அதனை தடுப்பதற்கு வழக்கு தாக்கல் செய்வோம். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் முன்னர் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.